கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அன்பின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு புதிய ஆண்டிற்குள்ளாக பிரவேசிக்க தேவன் நமக்கு கிருபை செய்துள்ளார். இந்த புதிய ஆண்டின் இந்த காலையில் சிறிது நேரம் அமைதியாக இருந்து சற்று பின்னோக்கி நாம் பயணித்து வந்த பாதையை திரும்பி பார்ப்போமாக. நினைவு தெரிந்த நாளிலிருந்து இந்த நாள் மட்டும் எத்தனையோ சந்தோஷம், மகிழ்ச்சி, பூரிப்படைய செய்த நேரங்கள், மறக்க முடியாத மகிழ்ச்சியான சம்பவங்கள். இவைகள் மட்டும் அல்ல, துக்கம், கண்ணீர், வேதனை, வாழ்க்கையே முடிந்து விட்டதா என்று என்ன நேரிட்ட நேரங்கள், வாழ்க்கையில் ஏற்பட்ட கசப்புகள், இவை எல்லாவற்றையும் கடந்து இன்று நாம் ஒரு புதிய ஆண்டில் பிரவேசித்திருக்கிறோம். கடந்து வந்த பாதை எல்லாவற்றிலும் அருமை ஆண்டவர் நம்முடன் கூடவே பயணித்துள்ளார். நம்முடைய பலத்தினாலோ சாமர்த்தியத்தினாலோ பின்னான பாதையை நாம் கடக்கவில்லை. கர்த்தரின் கிருபையால் கடந்து வந்தோம். சாமுவேல் தீர்க்கன் செய்ததைப் போல நாமும் இந்த நாளில் நமது எபனேசரை நாட்டி கர்த்தர் இம்மட்டும் நமக்கு உதவி செய்தார் என்று இதயத்தின் ஆழத்தில் உரக்கச் சொல்லுவோம். அது நம்மை உற்சாகப்படுத்தும். இந்த ஆண்டின் பயணத்தில் கர்த்தர் இம்மானுவேலராக நம்மோடு இருப்பார் என்ற நம்பிக்கையை நம்மில் கொழுந்துவிட்டு எரிய செய்யும். நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது தேவனுடைய சுத்த கிருபை என்று எரேமியா தீர்க்கன் அனுபவித்து சொல்கிற வார்த்தை நம் வாழ்க்கையிலும் உண்மை உள்ளதாக நாம் கண்டுள்ளோம் அல்லவா? காலைதோறும் அவர் கிருபைகள் புதிதாகவே இருக்கிறது. எங்கள் வாழ்நாளெல்லாம் நாங்கள் மகிழ்ந்து களி கூறும்படி இந்த காலையிலே உமது கிருபையினாலே எங்களை திருப்தியாக்கும் என்று தேவ மனுஷனாகிய மோசே ஜெபித்ததை நாம் சங்கீதத்தில் வாசிக்கிறோம். நாமும் அவரைப் போலவே காலைதோறும் உமது கிருபையால் எங்களை நிறைத்து எங்கள் வாழ்நாள் எல்லாம் மகிழ்ந்து களி கூறும்படி செய்யும் என்று ஜெபித்து ஒவ்வொரு நாளையும் துவங்குவோமாக. யூத ஜனங்கள் இன்றும் பின்பற்றி வரும் பழக்கத்தைப் போல நாமும் இரவு படுக்கைக்கு போகும் முன்பாக தேவனுடைய சமூகத்திலே, தகப்பனே, இந்த நாள் முழுவதும் என்னையும் என் குடும்பத்தாரையும் காத்து கொண்ட கிருபைக்காக நன்றி சொல்லுகிறேன். எஞ்சிய ராத்திரி பொழுதை உமது கரங்களிலேயே தருகிறேன். காலையும் மாலையும் குடும்ப ஜெபம் செய்வோம், தனி ஜெபம் செய்வேன் என்றெல்லாம் முதல் நாளில் எடுத்த தீர்மானத்தில் உறுதியாக நிற்க முயல்வோம். சில தீர்மானங்களில் நிலை தடுமாறி போய்விடலாம். காலையிலும் மாலையிலும் வேதம் வாசிப்பேன், ஜெபிப்பேன் என்ற தீர்மானத்தில் உறுதியுடன் நிற்க முயல்வோம். வேதம் வாசிப்பதும் ஜெபம் இல்லாவிட்டாலும் நாம் உண்மை கிறிஸ்தவர்களாக நிலைநிற்க முடியாது.
தேவதூதன் எலியாவிடம் எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்று சொன்னதாக வாசிக்கிறோம். ஆம், ஆண்டின் முதல் நாளில் நிற்கிற நாம் பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் ஆகும். இந்த பயணத்தில் நாம் ஆவிக்குரிய மன்னாவாகிய தேவ வசனத்தை புசித்து அதன் பலத்தில் பயணிப்போமாக. இந்த பிரயாணத்தில் பள்ளங்களும் உண்டு, மேடுகளும் வரலாம், சந்தோஷம் துக்கம் வரலாம். இந்த ஆண்டில் நான் செய்ய வேண்டும் என்று தீர்மானித்துள்ளவற்றை என்னால் செய்ய முடியுமா என்ற எண்ணம் நம்மை தடுமாறச் செய்யலாம். பயப்படாதிருங்கள், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். உங்கள் பாரத்தை கர்த்தர் மீது வைத்து விடுங்கள். அவர் உங்களை நடத்துவார், உங்கள் காரியங்களை வாய்க்கச் செய்வார். தகப்பன் தன் பிள்ளையை தோளில் சுமந்து போவது போல் கர்த்தர் நம் பயணத்தில் ஏற்படும் இக்கட்டான சூழ்நிலைகளில் நம்மை சுமந்து செல்வார். ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று வாக்கு பண்ணியுள்ள கர்த்தர் உண்மையுள்ளவர். அவர் அப்படியே செய்வார். கலங்காதிருங்கள். நாம் சார்ந்திருக்கிற ஆலயங்களிலும் நமக்கு அறிமுகமான ஊழியர்களும் ஸ்தாபனங்களும் வாக்குத்தத்த அட்டைகளை நமக்கு வழங்கியிருப்பார்கள். அந்த வாக்குத்தத்தங்கள் உள்ள வேத பகுதியை வேதத்தில் எடுத்து வாசித்து அந்த வாக்குத்தத்தம் எந்த சூழ்நிலையில் கர்த்தர் கொடுத்துள்ளார் என்பதை தியானித்து அந்த வாக்குத்தத்தத்தை நமக்கு சொந்தமாக்கி ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முயற்சிப்போமாக. ஏசாயா 46ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே, தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படியே செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன். இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். கர்த்தர் நமக்கு தரும் எவ்வளவு நல்ல வாக்குத்தத்தம் இது. நம்மை ஏந்திக் கொள்கிற தேவன், நம்மை தாங்குகிற தேவன், நம்மை தப்புவிக்கும் தேவன் நம்முடன் இருக்கிறார். இதை விட வேறு என்ன வேண்டும்? இந்த அன்பான ஆண்டவரின் அரவணைப்புடன் புதிய ஆண்டில் நாம் பயணத்தை தொடருவோமாக. இந்த புதிய வருடத்தை கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து தருவாராக. இந்த வேளையில ஒரு ஜெபம் செய்வோமா? அன்பின் ஆண்டவரே, ஒரு புதிய ஆண்டை காணும் கிருபையை எங்களுக்கு தந்துள்ளீர். வருடத்தை நன்மையால் முடிசூட்டுகிறவர் நீர். இந்த புதிய வருடத்தையும் நன்மையால் முடிசூட்டி எங்களை ஆசீர்வதியும். இன்று நாங்கள் கடந்து வந்த பாதையை திரும்பி பார்த்து தேவரீர் எங்களுக்கு செய்த நன்மைகளையும் கஷ்ட நிலையில் எங்களை உமது கிருபையால் தாங்கியதையும் எண்ணி பார்த்து உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி எபினேசரை நாட்டினவர்களாக கர்த்தர் தாம் இம்மட்டும் எங்களுக்கு உதவி செய்தார், இனியும் எங்களுக்கு உதவி செய்வார் என்று விசுவாசிக்கிறோம். இந்த புதிய வருடம் எங்களுக்கு மட்டுமல்ல, உலகெங்கும் உள்ள அனைத்து மக்களுக்கும் திருச்சபை மக்களுக்கும் ஆசீர்வாதமுள்ள வருடமாக அமைய ஜெபிக்கிறோம். யுத்தங்கள், வறட்சி, பஞ்சம், பட்டினி, கொள்ளை நோய்கள், வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு இவைகளால் மக்கள் கொத்து கொத்தாக மடிகிறார்கள். குழந்தைகள் அனாதையாக்கப்படுகிறார்கள். ஆண்டவரே, இந்த வருடத்தில் இதுபோன்ற அழிவுகள் ஏற்படா வண்ணம் காத்துக்கொள்ளும். உலகமெங்கும் போய் சுவிசேஷத்தை அறிவியுங்கள் என்று கட்டளை கொடுத்து உலகின் முடிவு பரியந்தம் உங்களுடன் கூட இருப்பேன் என்று சொல்லியுள்ளீரே. அதன்படி மிஷனரி பணியில் தங்களை அர்ப்பணித்து ஊழியம் செய்கிற மிஷனரிமார்களை ஆசீர்வதிப்பீராக. ஊழியம் செய்கிற ஊழியர்கள் உண்மையும் செம்மையுமாக ஊழியம் செய்ய அனுகிரகியும். போதகர்கள், பாஸ்டர்கள், பங்கு தந்தைகள் கர்த்தருக்கு பிரியமான ஆசாரியர்களாக தாங்கள் பணியாற்றும் ஆலயங்களில் பணி செய்ய அவர்களுக்கு கிருபை செய்யும். ஏழைகள், பட்டினியாயிருப்போர், விதவைகள், குழந்தைகள் காக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உமக்கு சாட்சியாக வாழவும் எங்களால் இயன்ற அளவு மற்றவர்களுக்கு உதவவும் எங்களுக்கு கிருபை செய்யும். உம்முடைய சமாதானம், உம்முடைய சந்தோஷம், உம்முடைய தயவு, கிருபை, பாதுகாப்பு, தீர்க்காயுசை எங்களுக்கு அளித்து உமக்கு பிரியமானவர்களாக வாழ கிருபை பாராட்டும். இந்த விண்ணப்பத்தை எங்கள் அன்பின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் மிகுந்த தாழ்மையோடு ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். Wish a happy new year. God bless you.
வாக்களித்த தேவனை நீ பாடிக்கொண்டாடு. வாக்களித்த தேவனை நீ பாடிக்கொண்டாடு. ஊக்கமான ஆவி உன்னை தாங்க வந்தாடு. ஊக்கமான.